இது நான் அல்லி தொட்டி வச்சுருக்கக்கூடிய தொட்டி. இதோட அகலம் வந்து பதினெட்டு இன்ச்சு. இந்த தொட்டியோட அகலம் பதினெட்டு இன்ச்சு. உயரம் வந்து ஒரு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அகலம் ஒன்றடி, உயரம் அல்லது ஆழம் வந்து ஒரு அடி இருக்கும். ஒரு அடி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, பட் அகலம் எனக்கு நல்லா தெரியும். இது வந்து பதினெட்டு இன்ச்சு. இந்த ஒரு தொட்டியில் வந்து நான் வந்து மூணு செடி எப்போவுமே வைப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஸ்பேஸ் இல்லை, நிறைய செடி வச்சுருக்கேன். அதனால ஒரு தொட்டிலேயே மூணு செடி பாருங்கள். இது ஒரு எல்லோ அண்ட் பிங்க்கு, இன்னொரு செடி இன்னும் பூக்கலை. ஸோ மூணு செடியை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இங்கே ஒரு செடி வச்சா இங்கே ஒன்று, அங்கே ஒன்று அப்படின்னு மூணு செடி வச்சுடுவேன். ஸோ அப்படி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு தொட்டி. இந்த தொட்டியோட அகலம் வந்து ஒரு அடி தான் இருக்கும். ஆனால் இதோட ஆழம் வந்து லென்த்து வந்து அதிகம், ஒன்றடிக்கு கிட்டே இருக்கும் இதோட லென்த்து. இது வந்து ஆக்சுவலாக நான் தாமரை வளர்க்குறதுக்காக வாங்கினேன். பட் தாமரை வந்து எனக்கு வரலை அப்படிங்கிறதால இந்த தொட்டியெல்லாம் சும்மா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன தொட்டியில் இருந்த அல்லி செடியெல்லாம் எடுத்து இந்த தொட்டிக்கு மாற்றிருக்கேன். செடி நல்லா வருது, பூக்கவும் ஆரம்பிச்சிருக்கு இந்த தொட்டிலையும். இது ஒரு தொட்டி.
இது வந்து ரொம்ப பெரிய தொட்டி. ஆரம்பத்தில் அல்லி வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ண போது இந்த தொட்டி தான் வாங்கினேன். இது வந்து ரோட் சைட்லேருந்து வாங்கினேன். ரோட் சைடில் ஒரு தொட்டி நூற்றி எண்பது ரூபான்னு கொடுத்தாங்க. ஆறு தொட்டி வாங்கினேன். அதனால் நூற்றி எண்பது ரூபான்னு பேசி ஆறு தொட்டி வாங்கினோம். ரெண்டு கலரில் கிடச்சிது. இது ஒரு மூணு வருஷமாகவே இந்த தொட்டி இருக்குது. எதுவும் ஆகலை, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது இந்த தொட்டி. இது ஒரு தொட்டி. தொட்டியோட அல்லி செடி வாங்கினது. இதுலேயும் ஒரு செடி வச்சுருக்கேன், நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. இதில் வந்து ப்ளூ கப்பன்சிஸ் வாங்கினேன், அந்த செடி தான் இது. இன்னும் தொ நர்சரியிலேருந்து வாங்கினதுக்கப்புறம் இன்னும் பூ வைக்கலை, பட் செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன தொட்டியில் கூட நம்ம வந்து செடி வளர்க்கலாம். இது அதிகபட்சம் பத்து இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து இன்ச்சு இந்த தொட்டிலையும் வளர்க்கலாம். அண்டு இந்த மாதிரி தொட்டிலையும் வளர்க்கலாம். இதில் வந்து ஒரு செடி வச்சுருக்கேன், இதுவும் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த ஸ்கொயர் டைப் போன்சாய் வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தொட்டி, அதுவும் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு.